உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இவங்களுக்கு வந்து ரெண்டு முக்கியமான விஷயம்னா, ஒன்று இவங்களுக்கு சாப்பாடு இருக்கணும், தன்னைத்தானே எப்பவுமே அழகுபடுத்திக்கிட்டே இருக்கணும். இவங்களை ரிஷப லக்னக்காரங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம்னு கூட இதை எடுத்துக்கலாம், ஜாலியாக இருக்கிறது. ஆனால் இவங்களை நிறைய பேர் ஏமாற்றுறதுக்கு காரணம் என்ன புகழ்ந்தாலும் நம்பிடுவாங்க. புகழ்ச்சிக்கு அடிமை இவங்க. ரொம்ப ஆடம்பர பிரியர்கள். எதை பண்ணாலும் பிராண்டட் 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 பக்கம் தான் ஓடுவாங்க. அதே போல் எப்போ பாரு மைண்ட் வந்து கொஞ்சம் ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும். இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஸ்டடியாக நின்றுட்டாங்கன்னா ஓகே. ஆனால் அதை எடுக்கிறதுக்குள்ள கூட இருக்கிற 10 பேர் இவங்க குழப்பி விட்டுருவாங்க.
ஓகே, அவங்களுக்கு வந்து லக்கி கலர்ஸ் அண்ட் டேட்டு அது மாதிரினா எதை சொல்லலாம்?
சரிங்களா? ரிஷப லக்னக்காரங்க அப்படின்னு சொன்னாலே முதன்மையான எண் அவங்களுக்கு 8 தான். இந்த லக்னத்தின் ராஜயோகாதிபதியே சனிதான்.
ஓகே, ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஏற்ற தொழில், உகந்த தொழில் அப்படின்னா எது சார்?
சாப்பிட்ற தொழில் எதை வேணாலும் பண்ணலாம். ஹோட்டல் பிஸ்னஸ் எல்லாம் இவங்களுக்கு சூப்பராக வரும். ஸ்நாக்ஸு, பேக்கரி, ஸ்வீட் கடை, இந்த மாதிரி எதை வேணாலும் உணவுப் பொருட்களை வச்சு செய்கின்ற எல்லா தொழிலையும் பண்ணலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு வணக்கங்கள். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம கூட யோகி ஜெயபிரகாஷ் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட 12 லக்னங்களை பத்தி ரொம்பவே விரிவா தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
12 லக்னங்கள் இருக்கு. அந்த 12 லக்னங்களுக்கான பண்புகள் என்னென்னவா இருக்கும், இந்த லக்னம்னா அவங்களோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி 12 லக்னங்களையும் பத்தி ரொம்பவே விரிவா பேசலாம் சார் இன்னைக்கு இந்த வீடியோல. அடுத்தது ரிஷப ராசி லக்னம். ஸோ அவங்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும்?
இதை வந்து நம்ம ராசிக்கு பெரும்பாலும் பொருத்த முடியாது, லக்னத்துக்கு முதன்மையாக எடுத்துக்கிடலாம். rishabam அப்படின்னு வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்க ரிஷப லக்னக்காரங்கன்னு எடுத்துட்டாலே நம்ம முதன்மையாக லக்னத்தை முதன்மைப்படுத்தி போயிடும். ஏன்னா ராசிக்கு தசாபுக்தி கிடையாது. rishabam அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஊரில் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்க மட்டும் அண்ணா சாப்பாடு எதுவும் செய்யல. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏதாவது ஒரு டெத் ஆகிட்டு இருக்கலாம். அங்கே உட்காந்துட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு செஞ்சுட்டு அழலாம்ல நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அவங்க ரிஷப லக்னக்கார எப்போவுமே சாப்பாட்டு பிரிய அதுக்குன்னு தவறாக எடுத்துக்கக்கூடாது. எப்போவுமே அவங்களுக்கு அந்த ஜாலியாக இருக்கணும், அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும் அப்படின்னா அவங்க ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க தான். நீங்கள் பாருங்களேன், குறிப்பாக ஒரு லேடி வந்து எப்போ பாரு தலை சீவிக்கிட்டு இருக்காங்க, எப்போ பாரு மேக்கப் பண்ணி, பெண்கள்னாலே பண்ணுவாங்க, எப்போ பாரு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று அவங்க துலாத்துலேயோ இல்லை மீனத்துலேயோ இல்லை ரிஷபத்திலேயோ பிறந்திருக்கணும். சுக்கிரன் வலுப்பெறுகின்ற லக்னங்களில் பிறந்தாதான் அவங்க இப்படி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு முக்கியமான விஷயம்னா, ஒன்று இவங்களுக்கு சாப்பாடு இருக்கணும், தன்னைத்தானே எப்போவுமே அழகுபடுத்திக்கிட்டே இருக்கணும். இவங்களை ரிஷப லக்னக்காரங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம்னு கூட இதை எடுத்துக்கலாம், ஜாலியாக இருக்கிறது. ஆனால் இவங்களை நிறைய பேர் ஏமாற்றுறதுக்கு காரணம் என்ன புகழ்ந்தாலும் நம்பிடுவாங்க. சரிங்களா? அக்கா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கக்கா, ஃபஸ்ட் பேர் காசில் ஒரு 100 ரூபா கூட எடுத்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ எப்போ பாரு ரொம்ப புகழ்ச்சிக்கு அடிமை இவங்க. ரொம்ப ஆடம்பர பிரியர்கள். எதை பண்ணாலும் பிராண்டட் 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 பக்கம் தான் ஓடுவாங்க. சரிங்களா? அதே போல் எப்போ பாரு மைண்ட் வந்து கொஞ்சம் ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும். இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஸ்டடியாக நின்றுட்டாங்கன்னா ஓகே, ஆனால் அதை எடுக்கிறதுக்குள்ள கூட இருக்கிற 10 பேர் இவங்க குழப்பி விட்டுருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான லக்னக்காரங்கன்னா அது ரிஷபத்தில் பிறந்தவங்க தான். எப்போவுமே ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு காஸ்ட்லியான பாதையை நோக்கியே நகரக்கூடியவர்கள் இவங்க. இவங்க கிட்ட குறைச்சிக்க வேண்டிய ஒரு குண அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சீரியஸான இடத்துல சிரிச்சிருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான பக்குவம். ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருப்பார், எங்கள் அண்ணன் வந்து நான் உயிருக்கு உயிராக வச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு இருந்ததே ஒரே அண்ணன், போன மாதம் செத்து போயிட்டார். அப்படியா செத்த போயிட்டார் அண்ணன் அப்படின்னு சிரிப்பாங்க. சரிங்களா? நமக்கு எப்படி இருக்கும், காண்டாகுமா இல்லையா? அந்த மாதிரி, அதாவது கலகலப்பாக இருக்கிற பேர்ல அவங்க பார்வையில தப்பா நினைச்சு சிரிக்க மாட்டாங்க, அவங்க இயல்புல சிரிச்சிருவாங்க. ஆனால் அது மற்றவர்களோட மனசை புண்படுத்திடும். அப்போ எந்த இடத்துல சீரியஸா இருக்கணும், எந்த இடத்துல சிரிப்பா இருக்கணுங்கிறத உணர்ந்து செயல்பட்டா இனிமே கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா?
ஓகே, அவங்களுக்கு வந்து லக்கி கலர்ஸ் அண்ட் டேட்டு அது மாதிரினா எது எது சொல்லலாம் சார்?
நம்ம இந்த லக்கியான கலர்ஸ் டேட் அப்படி இப்படின்னு போகும்போதுங்க, ரிஷப லக்னக்காரங்க அப்படின்னு சொன்னாலே முதன்மையான எண் அவங்களுக்கு 8 தான். என்னங்க 8ஆம் நம்பர்னா எல்லாரும் அரண்டு ஓடிக்கிட்டு இருப்பாங்க, 8ங்கிறீங்க. இந்த லக்னத்தின் ராஜயோகாதிபதியே சனிதான். சரிங்களா? சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு நன்மையை செய்கிறாரோ இல்லையோ, அப்பா சுக்கிரன் ஒதுங்குப்பா, நான் இருக்கேன்ப்பா தாய் மாமா அப்படின்னு வந்து நிற்கிறவர் அவர் தான். சரிங்களா? ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை விட ஒரு முக்கியமான உறவுன்னு சொன்னா தாய் மாமான்னு சொல்லுவாங்க. எல்லா அதிகாரமும் அவருக்கு உண்டு. அந்த மாதிரியான அமைப்புகளில் ரிஷப லக்னத்துக்கு தாய் மாமாவே சனிதான். சரிங்களா? சுக்கிரன் செய்யாத புதன் செய்யாத நன்மையை கூட தொழில், பொருளாதாரம், அந்தஸ்து, அதிகாரம் சகலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தசை அந்த சனி தசை. அப்போ சனியினுடைய எண்ணான 8ஆம் எண், அதனை அடுத்தது 5ஆம் எண், இந்த 2 நம்பரும் இவங்களுக்கு சூப்பர். நிறங்கள்ல கருப்பு நிறம், நீல நிறம் அல்லது பச்சை நிறம், ப்ளூவும் பச்சையும் ரொம்ப ரொம்ப சிறப்பான எண் அமைப்பு கலரை பொறுத்த மட்டும். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஓரைகளில் சனி ஓரை the best. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு லக்னம்னா இந்த அமைப்புக்கு சனியையும் புதனையும் ஆதிக்கம் கொண்ட எந்த நாளையும் எந்த நிறத்தையும் எந்த கிழமையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். தெய்வங்கள் அப்படின்னு வரும்போது இறைவன் சிவபெருமானுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவ பெருமான், அவர் வந்து இந்த லக்னத்துக்கே பிரசித்தி பெற்ற தெய்வம். ஏன்னா சனியினுடைய அதிதேவதை அவங்க. சரிங்களா? அவங்கள வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
ஓகே, ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஏற்ற தொழில், உகந்த தொழில் அப்படின்னா எது சார்?
சாப்பிட்ற தொழில் எதை வேணாலும் பண்ணலாம். ஹோட்டல் பிஸ்னஸ் எல்லாம் இவங்களுக்கு சூப்பராக வரும். ஸ்நாக்ஸு, பேக்கரி, ஸ்வீட் கடை, இந்த மாதிரி எதை வேணாலும் உணவுப் பொருட்களை வச்சு செய்கின்ற எல்லா தொழிலையும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அலங்கார பொருட்களை வச்சு செய்கின்ற எல்லா தொழிலையும் பண்ணலாம். மூணாவது, ஜவுளி வியாபாரம் இந்த லக்னத்துக்கே உரிய வியாபாரம். அதாவது சுக்கிரன் அவரை சுற்றி எல்லாம் இருக்கிற எல்லா தொழில், அழகுபடுத்துகிற, சாப்பிட்ற, இது எல்லா தொழிலும் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இந்த மார்க்கெட் வைக்கிறது, சூப்பர் மார்க்கெட் வைக்கிறது, காய்கறி கடை வைக்கிறது, அரிசி கடை வைக்கிறது, இது எல்லாவற்றையும் இவங்க செய்யலாம். குறிப்பாக இவங்க வந்து வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறது, இது எல்லாவற்றையுமே இவங்க முதன்மையாக எடுத்துக்கிட்டாங்கன்னா லைஃப்பில் சூப்பராக வந்துடுவாங்க. அதே போல் இந்த கந்து வட்டிக்கு விடுறது, நகை அடமானம் வைக்கிறது, வெள்ளி பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை இந்த கவரிங் நகைகள் வைக்கிறது, இந்த மாதிரியான தொழில்கள்லாம் முதன்மைப்படுத்தி பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக வருவாங்க. வேலை அப்படின்னு போகும்போது இவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இல்லாதது மாதிரி வேலைகளை தான் இவங்க செய்வாங்க. அதாவது சூப்பர்வைஸ் பண்ணுறது அப்படி கிடையாது. மேஷத்தை மாதிரி இவங்க எப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப வேலை இருக்கிற இடம் கிடையாது, ஜாலியாக ஒரு பொழுதுபோக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கிற வேலை. நிறைய சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஆங்கராக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரிஷப வீட்டில் rishabam 10ஆம் வீடாக வர்ற மாதிரியோ இல்லை rishabam லக்னமாக இருக்கிற மாதிரியோ அமையிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். சரிங்களா?
ஓகே சார், அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே உறவினர்கள் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் பார்ட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட லைஃப்லயும் ஒரு அங்கமா தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க கிட்டலாம் ரிஷப லக்னக்காரங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லது. இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருத்தர் மூத்த சகோதர அதாவது தன்னை விட வயதுல மூத்தவங்களா இருக்கிற சகோதரர்கள் கிட்ட இவங்க கவனமா இருக்கணும். ரெண்டாவது, இவங்க எடுக்கிற முடிவுகளை சொதப்புற முதல் ஆள் யாருன்னா அது இவங்களே தான். சரிங்களா? அப்போ இவங்க இவங்ககிட்டயே முதல்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான் பாயிண்ட். ஏன்னா ஒண்ணு குடையவனா ஆறு குடையவனாகிறார். லக்னத்திலேயே சந்திரன் உச்சம் பெறுறார். தப்பான ஒரு விஷயத்துல போல்டா முடிவு எடுத்துட்டா நான் இப்படிதான்ப்பா, அது தப்புன்னு தெரியுங்க, ஆனா முடிவு எடுத்துட்டோம், எல்லார்கிட்டையும் சொல்லிட்டோம், மாத்திரம் நம்மள கொஞ்சம் முன்ன பின்ன எடை போட்டுருவோங்கிறதுனால அந்த நான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த கேட்டகரியில இவங்க தான் இருப்பாங்க. அதனால அந்த பிடிவாதமா இருப்பாங்க. ஸோ மூத்த சகோதரர்கள் பிளஸ் எந்த முடிவு எடுத்தாலும் அவங்க அவங்கக்கிட்டேயே கொஞ்சம் 1க்கு 2 முறை யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்போ இவங்க கிட்டையும் மூத்த சகோதரர்கள்கிட்டையும் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா?
ஓகே, இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசை புத்தி காலங்கள்ல நன்மை பயக்கும் காலம் அப்படின்னா எந்தெந்த காலங்கள்?
ஃபர்ஸ்ட் முதன்மையா சனி தசை தான். சரிங்களா?
ஓகே.
அதனை அடுத்ததா புதன் தசை. அதுக்கு அடுத்த கேட்டகரியில தான் நம்ம சுக்கிரதசையை கொண்டு வரணும். அப்போ சனி தசை உள்ள வருதுங்க. ரிஷப லக்னத்துல பிறந்துட்டார், ஒரு பருவ வயதுல வருது, 20ல இருந்து 60க்குள்ள வருது. அதுக்கு முன்னாடி வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, பல்லு போன காலத்துல 60க்கு பிறகு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. பருவத்துல வரணும் நல்ல தசைகள். இப்ப சொல்லுவாங்க, அண்ணனுக்கு என்ன சுக்கிரதசை நடக்குதுங்க, அவர் என்ன சூப்பரா இருக்காருங்க, அவர் ஜெகஜோதியா வளர்ந்துருவாருங்க, அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆயிடுவார், அண்ணனுக்கு என்ன வயசாகுது, இப்பதான் பிறந்து 10 நாள் ஆகுது அப்படிம்பாங்க. சுக்கிரதசை நடந்து என்ன பிரயோஜனம்? இப்ப அதே ஒரு 65 வயசாயிடுச்சு, சுக்கிரதசை நடந்து என்ன பிரயோஜனம்? அந்த பருவத்துல வரணும். எந்த ஒரு நல்ல தசையுமே பருவத்துல வரணும். சரிங்களா? அப்ப 20ல இருந்து ஒரு 60 65 வயசுக்குள்ள சனி தசை குட் பீரியட்ஸ்ல இவங்களுக்கு வந்துருச்சு. அதுவும் சனி கொஞ்சம் நன்மை எங்க இருந்தாலும் நன்மையை செஞ்சிருவார் 40%. ஆனா அமர்ந்த இடம், பெற்ற சாரம், இதுவும் இருக்கு. அந்த மீதம் இருக்கிற 60% அதான் நிர்மாணிக்க போகுதுங்க. அதுவும் நல்லா அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பருவத்துல சனி தசை நடந்துருச்சுன்னா அவர் வாழ்நாள் முழுக்க வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. அதான் இந்த செட்டில் ஆக்குற தசைன்னு சொல்லுவோம் இல்லையா, சனி தசை. அப்படியே அதனை அடுத்து புதன் தசை வருங்க. அந்த பீரியாடிக் டேபிள்ல அந்த புதன் தசை 2க்கும் 5க்கும் உடையவர். இது கிட்டத்தட்ட சனிக்கு நிகரான நற்பலன்களை கொடுக்கும். அப்போ ரிஷப லக்னத்துல பிறந்த ஒருவருக்கு புதனும் சனியும் கெடாமல் நல்ல இடத்துல இருந்து தசையை நடத்திட்டாங்கன்னா அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. சரிங்களா? அழகா அது இந்த அந்த லக்னத்துக்கே ஏத்த மாதிரி கஷ்டமே தெரியாம அழகா கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இதுல பர்டிகுலரா சொல்லணும்னா சனி தசையில புதன் புக்தி, சனி தசையில சுக்கிர புக்தி, புதன் தசையில சனி சுக்கிர புக்திகள், சுக்கிர தசையில சனி புதன் புக்திகள், இந்த 3 பேரோட காம்பினேஷன் சனி புதன் சுக்கிரன், இந்த 3 பேர் ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனா வர்ற பீரியட்லாம் இந்த டக்கு டக்குன்னு லைஃப்ல ஒரு ஜம்ப் இருக்கும் பார்த்தீங்களா? போன வருஷம் ஓட்டு வீட்டுல இருந்தேன், இந்த வருஷம் மாட்டி வீட்டுக்கு வந்துட்டேன். போன வருஷம் பைக் ஓட்டிட்டு இருந்தேன், இந்த வருஷம் கார் வாங்கிட்டேன்.
அந்த ரேப்பிடாக டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகுது, அதெல்லாம் இந்த காம்பினேஷனில் தசாபுக்தி நடக்கும்போது தான். அப்போ 2020 வரைக்கும் என்னோட சராசரி வருமானம் வருஷத்துக்கு வந்து ஒரு டேர்ன் ஓவர் பண்ணுறது லாபம் மட்டுமே ஒரு 10 லட்சம் இருந்ததுப்பா அப்படின்னு அவர் சொல்லுவார். திடீர்னு என்னன்னு தெரியல, என்னோட தொழிலை டக்கு டக்குன்னு பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டு இந்த வருஷம் 45 லட்சம் வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு அந்த அந்த ஜம்ப் இருக்கு இல்லைங்களா லைஃப்ல, ஒரு கட்டத்துல இருந்து முதல் படியிலேருந்து அஞ்சாவது படிக்கு ஜம்ப் ஆகுறதுலாம் இந்த காம்பினேஷன்ல தசாபுக்தி வரும்போது தான். இது மேக்சிமம் தொந்தரவு செய்யாது. ஒருவேளை சனி சரியில்லாத இடத்துல அமர்ந்தார், கெட்ட சாரம் பெற்றார்னா தீமையை செய்வார். எது எல்லாத்துக்கும் இங்க விதி விலக்கு இருக்கு. ஆனாலும் 40% உறுதியா நன்மையை செஞ்சுதான் மீதம் இருக்கிற 60 தான் தீமையை செய்வார். இப்போ இந்த தசையை கடனை ஏற்படுத்துதுன்னு கூட வச்சுக்கோங்க. சனி தசை ஒரு எக்கு தப்பா போய் அமைஞ்சிட்டார், எங்கேயாச்சும் ஒன்று அமைஞ்சிட்டார். இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா இங்க தனுசுல அமர்ந்துட்டார், லக்னத்துக்கு 8ல அமர்ந்து 6 குடைய சுக்கரசாரம் பெற்றார்னு வச்சுங்களேன், கடனை உறுதியாக தருவார்.
ம் ம் ம்
ஆனா சனி தசை முடிகிற வரைக்குமே உங்களை வசதியான வீட்டுல இருக்க வைப்பார். சனி தசை முடிகிற வரைக்குமே உங்க தொழிலை ஓட வைப்பார். சனி தசை முடிகிற வரைக்குமே ஒரு நல்ல மரியாதையோட வைப்பார்.
ம்
ஆனா சனி தசை முடிஞ்ச பிறகு கையில ஒண்ணும் இருக்காது, அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனா நல்ல தசை நடந்தனால அந்த தசையில உங்களை கீழே விட மாட்டார் உறுதியா.
ம்.
சரிங்களா? நல்ல இடத்துல அமர்ந்தார்னா ராஜ வாழ்க்கை. சரிங்களா?
அதே மாதிரி சில தசாபுக்தி அப்போ ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எந்தெந்த டைம்ல?
இந்த லக்னத்துக்கே வரக்கூடாத தசைனா குருன்னு ஒருத்தர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. குரு வந்தா நம்ம கல்யாணம் ஆயிருமா பாருங்க, குரு வந்தா பணம் வருமா பாருங்க, வீடு கட்டும். அப்ப எவ்வளவு நல்ல கிரகம், எவ்வளவு அபிப்பிராயம் கொண்ட கிரகம் அப்படியோ இந்த லக்னத்துக்கு பங்காளியே அவர் தான். சரிங்களா? குரு தசை உள்ள வருதுன்னா மேஷத்துக்கு எப்படி புதன் தசை வந்தா வாழை சுருட்டிடணும்னு சொன்னோமோ அது போல ரிஷப லக்னத்துக்கு குரு தசை வந்துன்னா கப்சுப்னு ஆயிரும். ஆகலன்னா அவர் ஆக்கிடுவார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. லக்னத்துக்கு நேர் 8 குடையவர். அந்த குரு தசை வருதுனாலே டோட்டல் டேமேஜ், எல்லாமே டேமேஜ் ஆயிரும். சரிங்களா? அப்போ குரு தசையில சுக்கிரனோட புக்தி, சுக்கிர தசையில குருவின் புக்தி, சுக்கிர தசையில செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில குரு புக்தி, இந்த காம்பினேஷன் குரு தசை தான் இவங்களை கெடுக்க போகுது, முதன்மையா கெடுக்க போகுது. அப்போ குரு தசையில 12 குடையவனான செவ்வாயின் புக்தியோ, 6 குடையவனான சுக்கிரனின் புக்தியோ, அதே 8 குடையவனான தன் புக்தியோ நடக்கும்போது கடுமையான தீமைகள் இருக்கும். சரிங்களா? அப்போ குருதசை வரும்போது என்ன பண்ணுங்க, எல்லா லக்னத்துக்கும் சொல்ற மாதிரி அகலக்கால் வைக்கக்கூடாது, பொருளாதார ரீதியாக எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த நேரத்துல ஊர் பிரச்சனையை போய் இவர் பேசிக்கிட்டு இருப்பார், பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. என்ன இந்த ஆள் வந்து நைட்டு 12 மணிக்கு தான் வரான், விடிய காலைல ஊர் பிரச்சனை 4 மணிக்கு எழுந்து போயிடுறான், பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறதே ஞாபகம் இல்லை, நீ அப்படியே இருந்துக்க, ஊருக்குன்னே இருந்துக்க அப்படின்னு கிளம்பி போயிடுவார். அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அப்ப சனி தசை அதாவது சனி தசைக்குள்ள போக போற காலகட்டம், அரசியல் நிக்கிற மாதிரி இருக்கலாம், நல்ல பொறுப்புகள் வகிக்கிற மாதிரி இருக்கலாம். அப்போ குருதசை முடியும் போது அவர் வந்து ஊருக்கு நன்மையை சேரன்னு இறங்கிடுவோம் அப்படிங்க. இங்க குடும்பம் பட்டையை கிளப்பிட்டு வேற பக்கம் போய்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதனால குடும்பத்தையும் கவனிக்கணும் அந்த திசையில. அதே போல தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா குருதசை உள்ள வரப்போகுது அப்படின்னு சொன்னாலே பெரிதா அகலக்கால் வைக்காம இருக்கிற பொருளாதாரத்தெல்லாம் ஒரு சொத்தா மாத்தி வச்சுறது ரொம்ப சிறப்பு. சொத்தா மாத்தலைன்னா அதை கைவிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போ குருதசை உள்ள வரும்போதே ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். சரிங்களா?